அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகீகா கொடுப்பது யார் மீது கடமை என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பொதுவாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் 7வது நாள் அகீகா கொடுக்கப்பட வேண்டும், அந்த குழந்தைக்குரிய பேர் சூட்டப்பட வேண்டும், அதே போல் அந்த குழந்தையுடைய தலைமுடி பூரணமான முறையில் வலிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே இதில் 7வது நாள் இந்த மூன்று காரியங்களும் கட்டாயம் செய்யப்பட வேண்டும். இந்த மூன்று காரியத்தில் ஒன்றுதான் அகீகா. அகீகாவை பொறுத்தவரையில் ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடுகள், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடு கொடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டல். இது 7வது நாளில் தான் நிறைவேற்றப்பட வேண்டும். 14வது நாள், 21வது நாள் என்றெல்லாம் வரக்கூடிய செய்திகள் பலகீனமான செய்திகளாகும். எனவே இது பெற்றோர்கள் மீதுதான் கடமை. ஒரு பெற்றவர்களுக்கு வசதி இருக்குமாக இருந்தால் கட்டாயம் அவர்கள் கொடுக்க வேண்டும். அல்லது அந்த குழந்தைக்காக வேண்டி பெற்றோர்களுக்கு வசதி கிடையாது என்றாலும் பெற்றோருடைய சகோதரர்கள் அவர்களுடைய உதவி ஒத்தாசையின் மூலமாக இவர்களுடைய பணங்களையும் போட்டு இப்படி கொடுப்பார்களாக இருந்தால் இதிலும் எந்த தடைகளும் கிடையாது. பொதுவாக இது கடமை. ஒரு பெற்றோருக்கு வசதி இருக்குமாக இருந்தால் அவர்களுடைய செலவில் தான் கொடுக்க வேண்டும். அவர்களிடத்தில் பூரணமாக 2 ஆடுகள் வாங்குவதற்குரிய வசதிகள் இல்லாமல் போகுமாக இருந்தால் அவர்களுடைய ஒரு பங்கை எடுத்து சகோதரர்கள் யாராவது உதவிகள் செய்வார்களாக இருந்தால் அவர்களுடைய பங்குகளையும் போட்டு அதிலே கொடுப்பதிலே எந்தவித தடைகளும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வசதி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கடமை. வசதி இல்லாமல் ஒருவர் போவாராக இருந்தால் அவர்களுக்கு விதிவிலக்கு இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக அறிந்தவர்.